வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழா வ உ சி துறைமுகத்தில் வைத்து மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. இந்த விழாவில் தலைமை விருந்தினராக உயர் திரு Susanta Kumar Purohit I R S E E அவர்கள் சேர்பர்சன் அவர்கள் கலந்து கொண்டு செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு ஆளுயர மாலையை திருவுருவச் சிலைக்கு அணிவித்து அவர்களுக்கு மரியாதை உரிய மரியாதை எல்லா அதிகாரிகளும் செய்தார்கள். மலர்கள் தூவி மிட்டாய்கள் கொடுக்கப்பட்டு பள்ளி குழந்தைகளுக்கு நிறைய பா ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் எல்லாமே நடைபெற்றன. அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள் எல்லா அதிகாரிகளும். அதை தொடர்ந்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்கப்படுகிறது. கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே இருக்குது. இந்த சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
முதல் கப்பலோட்டிய தமிழனும் இவனே. வ உ சிதம்பரம் பிள்ளை இயற்பெயர். மக்கள் வழங்கிய செம்மல் ஓங்கிய பேச்சினில் கட்டைப்பிணம் எழுந்து பேசிடுமே. தொழிலாளி வர்க்கத்திற்கு ஓய்வு கிடைத்திட, உழைப்பிற்கேற்ற ஊதியம் பெற்றிட போராட்டங்கள் ஆயிரம் செய்தவராம். சுய வாணிபம் செய்திடும் எண்ணத்திலே சுதேசி கப்பல் ஒன்றை சொந்தமாக்கி வைத்தவராம். அயல் வாணிபத்தை ஒடுக்கும் திட்டத்திலே கப்பலோட்டியே வெற்றியும் கண்டவராம். தன்னல பேய்கள் வாழும் நாட்டினிலே நாட்டு நலம் பேணி வாழ்ந்தவர். சிறையினிலே சோறு உண்ணாமல் புழுவோடு கல் மண் உண்டு வாழ்ந்தவர். நாட்டுக்கு நன்மைகள் நாளும் புரிந்தவர். ஆயுள் கைதியாகி கடைசி வரை சிறையில் வாடியவர். நம் நாடு உரிமை பெற்று விளங்கிட இரு காரணம் கண்டு கருத்தாய் வாழ்ந்தவர். பொருளாதார சுரண்டலை ஒழித்து தாய்மொழியின் வாயிலாய் கற்றிட செய்தவர். தூத்துக்குடியில் இன்று துறைமுகமாம், அதற்கு அவர் பெயர்தான் அறிமுகமாம். வீரம் செறிந்தவர் இன்னும் நம் நெஞ்சினிலே வாழுகின்றார். இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்திடுவார். கப்பலோட்டிய செம்மலை போல வாழ்ந்திட இளைய சமுதாயமே புறப்படுவார். வ உ சியின் புகழ். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டில் பிறந்தார். ஆசிரியர் வீரபெருமாள் அண்ணாவிடம் தமிழ் கற்றார். பாட்டியிடம் சிவன் பற்றிய கதைகள் கேட்டறிந்தார். இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அன்புடன் வரவேற்கின்றேன். समारोह में हमारे बीच आए माननीय अध्यक्ष महोदय, उपाध्यक्ष महोदय, सभी विभाग अध्यापकों, प्यारे। முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து.
Deputy Chairperson in charge, C V O, the Special Invitee C. Shankarlingam, Labor representatives of the board, H O Ds, Assistant Commandant, officers, staff, teachers, school children, very good morning to all. எல்லோருக்கும் காலை வணக்கம். நாம் நமது தேசிய தலைவர், கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவர்களின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு இங்கே கூடியிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் நமது துறைமுகத்தில் இவ்விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இந்த வருடமும் இவ்விழாவை முன்னிட்டு நமது மாவட்டத்தில் உள்ள பள்ளி மாணவர் மாணவிகளுக்கு கட்டுரை போட்டி, எழுத்துப் போட்டி எல்லாம் நடத்தினோம். அவர்களும் மகிழ்ச்சியோடு சிறப்பாக பங்கு பெற்று இங்கு தலைவர்கள் கையினால் பரிசுகளும் பெற இருக்கிறார்கள். இத்தருணத்தில் நமது தலைவர் திரு சுசந்தகுமார் அவர்களை பற்றி நான் குறிப்பிட வேண்டும். சுசந்தகுமார் சார் அவர்கள் நமது சேர்மன், ரயில்வே துறையில் பல ஆண்டுகள் பணிபுரிந்தவர். மத்திய அரசு பணியில் இணைச் செயலாளராக பணியாற்றியிருக்கிறார். அவருடைய உள்ள சிறப்பு அம்சம் என்னவென்றால், நான் இங்கே வந்து ஒரு ஒன்றரை மாதம் காலம்தான் ஆகிறது. அவரை சந்திக்க வரும் எந்த முக்கிய நபருக்கும் மீட்டிங் முடிந்த பிறகு ஒரு புக்கு, நம்ம சுதேசி ஸ்டீம் அப்படின்னு சொல்லி ஒரு வெங்கடாச்சலபதினு சொல்லி ஒரு பெரிய ஒரு சான்றோர் எழுதிய பார்த்திருக்கிறேன். எந்த சேர்மனும் இந்த மாதிரி ஒரு புக்கை பரிசீலித்தது கிடையாது. ஏனென்றால் அது எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா இப்போ நம்ம வ உ சிதம்பரனார் பற்றி நம்ம தமிழ்நாட்டை தாண்டி கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது, அவர் பேரை கூட சரியாக உச்சரிக்க தெரியாது. ஸோ அதனால வந்து சார் வந்து அவருடைய பெருமைகளை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நாட்டு அவரை சந்திக்க இந்தியா மற்றும் வெளிநாட்டிலேருந்து ஆட்கள் வராங்க, அவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த புத்தகத்தை பரிசாக கொடுக்குறாரு. ஸோ அதனால அவருடைய பெருமைகள், கோட்பாடுகளை எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த நல்ல எண்ணத்தை நம்ம எல்லாரும் வரவேற்கணும். அதே மாதிரி நான் கடந்த வாரம் வந்து பார்லிமெண்ட் கமிட்டி மீட்டிங் அட்டன் பண்ணினேன். அதில் பல எம்பிகள் வந்திருந்தார்கள். தனது உரையை தொடங்குவதற்கு முன்பு வ உ சிதம்பரனாரை பற்றி ஒரு சில வார்த்தைகளை பேசிவிட்டு தான் உரையை தொடங்கினார். எனக்கு இது மிக ஆச்சரியமா இருந்தது. என்ன எந்த பல மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கிறோம், எந்த ஒரு சேர்மனும் இந்த மாதிரி பேசியது கிடையாது. இது நமக்கு மிகுந்த பெருமையை தருகிறது. அவரை இத்தருணத்தில் உளமாற வாழ்த்தி வரவேற்கிறேன். I extend my warm welcome to our Honorable Chairperson, Sri Susanta Kumar Purohit. This opportunity to extend my warm welcome to Babu. இத்தருணத்தில் நமதுக்கு அடுத்த சிறப்பு விருந்தினராக நமது சீஃப் விஜிலன்ஸ் ஆஃபீஸர் இங்கு கலந்து கொண்டிருக்கிறார். தலைமை ஊழல் தடுப்பு அதிகாரி அவர் வந்து முரளிகிருஷ்ணன் என்று அவர் பெயர். அவர் சென்னை துறைமுகம், இந்தியன் மெரிடைம் யூனிவர்சிட்டி, காமராஜ் துறைமுகம், நமது துறைமுகம் எல்லாத்துக்கும் சேர்த்த அதிகாரி. சென்னையில் நேற்றிருந்தார். இந்த விழாவை முன்னிட்டு இங்கு வந்திருக்கிறார். அவருக்கும் இத்தருணத்தில் எனது உளமாற வாழ்த்தி வரவேற்கிறேன். Welcome sir. தெரிஞ்சிருக்கும், அவர் ஏற்கனவே இங்கே வந்து சில வருடங்களுக்கு முன்பு கலந்து கொண்டிருக்கிறார். சிறந்த பேச்சாளர், மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டியோட முன்னாள் செனட் உறுப்பினர், தமிழ்நாடு முற்போக்கு சங்க எழுத்தாளர் சங்கத்தின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளரும் ஆவார். மிக சிறந்த பேச்சாளர். அவர் நமக்கு வ உ சிதம்பரம் பெருமைகளை மிக அழகாக சொல்லுவதற்கு வந்திருக்கிறார். அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவித்து வரவேற்கிறேன். Welcome sir. And also take this opportunity to welcome all our board members to representing the board, H O Ds, officers, employees, assistant commandant, teachers ஆசிரியர் தினம். இங்கு வந்திருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்- நல்வாழ்த்துக்கள். I take this opportunity once again to welcome all for this today function. Thank you.
Thank you sir.
விழாவிற்கு தலைமையேற்று அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி இந்த மேடையில் மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் இந்த துறைமுக சபையின் தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, கண்காணிப்பு அலுவலர் அவர்களே, முன்வரிசையில் வீற்றிருக்கின்ற இந்த துறைமுக சபையின் முக்கிய அலுவலர்களே, பணியாளர்களே, ஆசிரிய பெருமக்களே, பள்ளி குழந்தைகளே, காவல் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற நண்பர்களே, பத்திரிகை துறையை சார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கத்தை முதலில் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வ உ சி மறைந்து எண்பத்தி எட்டு ஆண்டுகள் கடந்து விட்டன. இன்றும் அவர் அன்போடு நினைக்கப்படுகிறார், மதிப்போடு போற்றப்படுகிறார். என்ன காரணம்? இதுதான் என் பேச்சினுடைய சாரம். ஒரு மனிதன் மறைந்து எண்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்தும் நினைக்கப்படுகிறான் என்றால் நிச்சயமாக அவன் ஏதோ இந்த சமூகத்துக்கு செய்திருக்க வேண்டும். பொதுவாக பெரும்பாலானவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், வெந்ததை திதி தின்பது, விதி வந்தால் செத்து போவது, இதுதான் சாதாரணமான வாழ்க்கை. இப்படி ஒரு வாழ்க்கையை வ உ சி வாழவில்லை. அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து அமரத்துவம் பெற்ற ஒரு மனிதர் அவர். மீண்டும் சொல்கிறேன், அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து அமரத்துவம் பெற்ற மனிதர் அவர். ஒரு மனிதரின் மதிப்பு அல்லது ஒரு பொருளின் மதிப்பு குறைய வேண்டும் என்றால் அந்த பொருளின் இடத்தை அல்லது அந்த மனிதரின் இடத்தை வேறொன்று வந்து இட்டு நிரப்ப வேண்டும். இன்று வரை வ உ சியின் இடத்தை வேறு யாரும் வந்து இட்டு நிரப்பாத காரணத்தால் அவர் என்றும் போற்றப்படுகிறார். மாணவர்கள் புரிந்து கொள்வதற்காக அதை எடுத்துக்காட்டோடு சொல்ல வேண்டும் என்றால், ஒன்றின் இடத்தை இன்னொன்று பிடிக்க வேண்டும் என்றால் இருந்ததை விட வந்திருப்பது சிறப்பாக இருக்க வேண்டும். எண்ணக்கை பயன்படுத்தினோம் இருட்டை போக்குவதற்கு. எண்ணெய் விளக்கினத்தை தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்த குண்டு பல்பு பிடித்துக் கொண்டது.
குண்டு பல்பினுடைய மஞ்சள் நிற வெளிச்சம் போதுமானதாக இல்லை, டியூப் லைட் வந்தது. குண்டு பல்பு காணாம போச்சு. டியூப் லைட் இடத்துக்கு சிஎஃப்எல் ஒரு லைட் வந்தது. சிஎஃப்எல் லைட் இப்ப காணாம போச்சு. அந்த இடத்துக்கு எல்இடி லேம்ப் வந்திருக்கு. யார் அவரை சந்திக்கிறாரோ அவர்களுக்கு கொடுக்கிற அன்பளிப்பு அந்த புத்தகம். ஏன் அந்த புத்தகம் என்றால், அந்த புத்தகம் தான் வஉசியினுடைய அனைத்து செயல்பாடுகளையும், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்த அந்த சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியோட என்டையர் ரெக்கார்டு அதுல இருக்கு. அதோட ஹிஸ்டரி மட்டும் இல்ல, அதோட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, அதோட எவிடன்சஸ் இருக்கு. இப்படி எல்லாவற்றையும் அந்த ஒரு நானூத்தி சொச்சம் பக்கம் புத்தகம் அருமையாக என்ன செய்திருக்கிறது, ஆவணப்படுத்தி இருக்கிறது. எனவே அவர்கள் அதை வருபவர்களுக்கெல்லாம் பரிசாக கொடுக்கிறார். இன்றைக்கு மாலையில தூத்துக்குடி வ உ சி கல்லூரியில அந்த நூலினுடைய அறிமுக விழா நடைபெற இருக்கிறது. ஆரா வெங்கடாஜலபதி இங்க வந்திருக்கிறார். இன்னைக்கு காலையில ஓட்டப்பிடாரத்துல வஉசிக்கு மாலை அணிவித்து விட்டு பிறகு ஹிந்து கல்லூரியிலே வஉசி படித்த பள்ளிக்கூடம். V O C has studied in three schools: Saint Xavier's Higher Secondary School, Thoothukudi, Caldwell Higher Secondary School, Thoothukudi, then Hindu College Higher Secondary School, Tirunelveli. R A Venkatachalapathi has gone to Tirunelveli to publish his book. He is coming here today evening at V O C College. We are going to introduce that book. இப்படி ஒரு நல்ல புத்தகம் இன்றைக்கு அவரால் பரிசளிக்கப்படுகிறது என்றால் ஒரு விஷயம் என்னன்னா, அவர் முதல்ல அந்த புத்தகத்தை நல்லா படிச்சிருக்கிறார், அதோட சிறப்பை அவர் உணர்ந்திருக்கிறார். He has understood, he has known the every fact of V O C and that book. That's why he is presenting the book to everyone who meets him. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருக்காக மீண்டும் ஒரு முறை கைதட்டினால் எதுவும் குறைந்து போகாது. We are glad for having offered Swadeshi Steam book to everyone who meets you. பெரியோர்களே.
Thank you for uh, elaborating about V O C to our audience. Please. Yeah. My colleague, uh, and the dais, uh, Deputy Chairman, Mister Suresh Babu, C B O, Mister Murali, uh, Secretary, and the members of the port families, my colleagues sitting on the, uh, audience, distinguished, uh, guests, students, teachers, and, uh, everyone present here.
Today is a very auspicious occasion. Today is the one fifty-third birth anniversary of the most respected V O C, on whose name our port has been named. And also it is the Guru Divas and the coincidence of V O C's birthday and, uh, Guru Divas is it. And it is an apt occasion for to, I mean, re-, learn about him and follow all, the, all those good qualities, uh, of him in our lives. V O Chidambaram Pillai, or V O C as he is fondly remembered, was more than just a freedom fighter. He was a visionary leader, a champion of self-reliance, a true son of our nation. He dared to challenge the British monopoly on maritime trade with the revolutionary Swadeshi Steam Navigation Company, as you all know. The act not only served as a potent symbol of India's economic independence, but also inspired countless others to join the fight for freedom. But V O Chidambaram's legacy extends far beyond the seas. He was a passionate advocate of social justice, leading the fight for fair wages.
வழிக்கல்வி பயிலும் துறைமுக மாணவியர்கள்.
இந்த.
And our chief guest, sir, uh, C V O sir, our deputy chairman, and all the officers over here to grace this occasion with your presence. And first and foremost, I would like to thank all our schools. At our call, you make every our occasion and function a grand success. So the credit goes to the teachers too. And especially happy Teachers' Day for the teachers, because with your unwavering study, to all my colleagues, this event a great success. Thank you one and all. Jai Hind. ஊழியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் துறைமுக ஆணையத்தின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.